சரி போ என்று சொல்லுவாள். இவளும் தயாராகிடுவாள். எனது ஓமனக்குட்டன் ஊருக்கு போக போறான், கேரளாவுக்கு போக போறான், பிள்ளைகளை தயார் பண்ணியாச்சு, புதிய ட்ரெஸ் போட்டு எல்லாம் தயார் பண்ணியாச்சு, இவளும் தயாராச்சு, எல்லாம் ரெடி போகணும். கடைசி பேருந்தில் ஓமனக்குட்டன் ஊருக்கு போகிறான். அந்த பேருந்தில் தானும் போக வேண்டும் என்பதற்காக தயாராக இருக்கிறார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் என்ன நடந்தது என்று பார்த்தால் ஓமனா போகவில்லை. ஓமனா போயிருக்கணும், ஆனால் ஓமனா போகல. ஓமனா போவதற்கு தயாராக இருந்தா அந்த போகல. இது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா போகணும்னு நினைக்கிறான், அந்த போகல. மீற வேண்டும் என்று நினைக்கிறாள், மீறவில்லை. தன்னுடைய கணவனை விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறாள். தன்னுடைய கணவனை விட்டு போனால்தான் தனக்கு வாழ்க்கை என்று நினைக்கிறாள், தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதிர்காலம் என்று நினைக்கிறாள். ஆனால் போகல. போகலன்னு சொல்லும்போது நான் என்ன நினைச்சிட்டேன்னா, அப்பாடா மலர்வதியும் வழக்க மாட்டேன், நம்முடைய மரபான முறையில் தமிழ் சினிமா முடியல, தமிழ் சினிமாவில் கடைசி எல்லாம் முடிஞ்சு கடைசியில் பழைய இதுக்கு போயிடும், பழைய புள்ளி கதவு திறக்குன்னு அந்த கணவனை கண்டவனே கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கக்கூடியதுக்கு மலர்வதியும் போய்விட்டாள் என்று நினைத்து, அப்போ மலர்வதி காத்திருந்த கருப்பாயில் இருக்கிறாளோங்கிற சந்தேகம் எனக்கு வந்தது. ஆனால் மலர்வதி கடைசியில் ஒரு மரண அடி அடித்து விட்டார். அதுதான் மலர்வதி என்ற எழுத்தாளர் எவ்வளவு சிறப்பாக இந்த நாவலை படைத்திருக்கிறார் என்பதற்கான ஒரு அர்த்தம். அதை எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், நாவல் தொடங்கும் போது ஒரு ஈரேலி மரம் என்பது வரும். அந்த ஈரேலி மரம் தான் கடைசியில் வந்து என்ன செய்யுது, அந்த ஓமனாளை போக விடாமல் தடுக்குது. அற்புதமான விஷயம். மாப்பிள்ளை விட்டு போறதுக்கு ரெடி, தன்னுடைய மாமியார் விட்டு போறதுக்கு ரெடி, எல்லாத்துக்கும் ரெடி. அந்த நேரத்திலையும் அவளை தடுத்தது எது என்று சொன்னால் அவளுடைய கணவன் அல்ல, அவளுடைய மாமியார் அல்ல, யாரும் அல்ல, அந்த ஈரேலி என்று சொல்லக்கூடிய மரம். தங்கம் கேட்கா, ஏம்மா போலன்னு. அப்ப சொல்றா, இங்க பாரு, எனக்கு ஈரலில ஒரு பொட்டு இலை கூட இல்லை, இப்படி ஆளும் சீரும் இல்லாம இது ஒத்தைக்கு நிற்கும்ப நான் இதை விட்டுட்டு எப்படி போவேன்னு சொல்லு. மரம் திழுக்கட்டும் சித்தியே, அதுக்கு பிறகு போறேன். இவ போறதுக்கு ரெடிதான், ஓமன கூட்டனோடு சென்று ஒரு புதிய வாழ்க்கையை நடத்துவதற்கு தயார். ஆனால் இங்கே பட்டு நிற்கக்கூடிய இந்த மரத்தை விட்டு போவதற்கு தயார் இல்லை. அங்க நான் என்ன நினைக்கிறேன்னா, கதையினுடைய தொடக்கம் முதல் கடைசி வரையில் ஓமனா வருகிறாள், ஓமனாவோடு சேர்ந்து இந்த ஈரேலி மரமும் வந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு சித்திரத்தை நமக்கு தந்திருக்கிறார். இதில் நான் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அழகு என்பது அது பொன்னீலன் அண்ணாச்சியினுடைய அழகுதான். ஏனென்றால் பிள்ளையை பேசும்போது தகப்பனை பேசாமல் இருக்க முடியாது அல்லவா? பொன்னீலன் அண்ணாச்சி ஏறத்தாழ 1968 69 காலத்திலிருந்து எழுதி கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய எழுத்தாளர். கடைசி வரையிலும் தன்னுடைய எழுத்து முறையை மாற்றாத ஒரு மனிதர் அவர்.
யதார்த்தவாதம் தான் அவருடைய எழுத்து முறை. யதார்த்தம் தான் அவருடைய படைப்பாக இருக்கும். யதார்த்தம் இல்லாத ஒன்றை தன்னுடைய படைப்பாக அவர் படைப்பதில்லை. அதே சாட்சியத்தை, அதே உத்தியை, அதே முறையை மலர்வதியும் கை கொண்டிருக்கிறார். அவருடைய படைப்புகள் அத்தனையும் யதார்த்தமான படைப்புகள். நாம் பார்க்கின்ற சாதாரண மக்களை படைக்கின்றார்கள். நாம் கண்ணுக்கு நேரே தெரியக்கூடிய கதாபாத்திரங்கள், காட்சிகள், இதுதான் மலர்வதியினுடைய படைப்புகள். அந்த யதார்த்தவாத படைப்பாளியாக நம்முடைய மலர்வதி நிற்கிறார். மலர்வதிக்கு இன்னமும் உயரங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா சிலருக்கு ஒரு படைப்பு ரெண்டு படைப்புக்கு மேலே படைக்க முடியாது. ஆனால் மலர்வதியினுடைய படைப்பு என்பது ஒரு ஊற்றுக்கண்ணாக இருக்கிறது. அந்த ஊற்றுக்கண் அது பொங்கி பொங்கி பிரவாகிக்கக்கூடிய ஒரு படைப்பு ஊற்றுக்கண்ணாக இருக்கிறது. இந்த படைப்புக்கண் நம்முடைய மலர்வதியை மேலும் மேலும் உயரங்களுக்கு இட்டு செல்லும் என்று நினைக்கிறேன். ஒரு வகையிலே நம்முடைய மாவட்டத்திற்கு, குமரி மாவட்டத்திற்கும் தமிழுக்கும் ஒரு தனிச்சிறப்பாக, ஒரு தனி அடையாளமாக நம்முடைய மலர்வதி அமைவார், அமைய வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி முடிக்கின்றேன். நன்றி.